இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கிட்ஸ் வண்டி தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக சின்ன வயசில் ஒரு முறையாவது இந்த வண்டியை ஓட்டியிருப்போம். அந்த வண்டியை தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பழைய நினைவுகள்லாம் வரும். இந்த வண்டியை செய்யறதுக்கு கண்டிப்பாக இந்த வேலை மரம் தான் கரெக்டாக இருக்கும். மற்ற மரத்தை விட இந்த மரம் ரொம்பவே உறுதியாக இருக்கும். இந்த மரத்திலே செய்யலாம். இந்த வண்டியை செய்கிறதுக்கு 3 பேரிங் தேவை. இந்த வண்டியை எப்படி செய்ய போகிறோன்னா, 3 குச்சியை ஒரே அளவில் எடுத்துகிட்டு முக்கான மாதிரி செட் பண்ணி பின்பக்கத்தில் 2 பேரிங், முன்பக்கத்தில் ஒரு பேரிங் செட் பண்ணி செய்ய போகிறோம். பின்பக்க குச்சியில் ஒரு பேரிங்கை செட் பண்ணிட்டேன். அந்த பக்கமும் ஷார்ப்பாக தீர்த்திட்டு அந்த பக்கமும் ஒரு பேரிங்கை செட் பண்ண போகிறேன்.
டிவியில் வாயா.
பின்பக்க குச்சியில் ரெண்டா பக்கம் பேரிங்கும் பர்ஃபெக்டாக செட் பண்ணிட்டேன். இப்போ முன்பக்க பேரிங்கை செட் பண்ண வேண்டியது தான். அதுக்கு பின்பக்க அளவுக்கு பெரிய குச்சி தேவையில்ல, சின்னதாக இருந்தால் போதும். சின்னதாக ஒரு குச்சி எடுத்துக்கிட்டேன். பேரிங் வச்சு சைஸ் பார்த்தா கரெக்டாக தான் இருந்துச்சு. அந்த குச்சியில் இருக்க பட்டையை மட்டும் உரிச்சா போதும், பேரிங் நீட்டாக உள்ளே போயிடும்.
அரி.
கரெக்டாக நான் நினச்ச மாதிரி அந்த பட்டையை உரிச்ச உடனே அந்த பேரிங் கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ பேரிங் குச்சி எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ முக்கோணம் மாதிரி வச்சு அதை ஆணி அடிக்க வேண்டியது தான். இப்போ செட் பண்ணி கரெக்டாக ஆணி அடிக்க வேண்டியது தான். இதுக்கு தான் கரெக்டாக இந்த வேலை மரத்தை எடுத்துகிட்டு வந்தேன். வேறு ஏதாவது மரம் எடுத்துகிட்டு வந்தோம்னா ஆணி அடித்தோம்னா அது அப்படியே ஓப்பனாக பொழந்துடும். இந்த வேலை மரம் அந்தளவுக்கு ஓப்பன் ஆகுது, லைட்டாக விரிசில் விடும். ஆனால் ஸ்ட்ராங்கான மரம். இப்போ நான் ஆணி அடிக்கும்போது உங்களுக்கு தெரியும், பேக் பேரிங்கும் ஃப்ரண்ட் பேரிங்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு பேரிங் வச்சுருக்கேன், பேக்கில் 2 பேரிங் வச்சுருக்கேன். அதுக்கான அர்த்தம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வண்டி ரெடி பண்ணியாச்சு. ஆனால் சேஃப்டிக்கு கம்பி வச்சு கட்ட போகிறோம். இது கட்டெல்லாம் கண்டிப்பாக ஆணிலேருந்து அது பிடுங்கிட்டு வந்துடும். நிறையா முறை இந்த மாதிரி வண்டி செஞ்சுருக்கோம். நம்ம எப்படி தான் ஆணி அடித்தாலுமே அது பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கம்பி வச்சு கட்ட போகிறோம்.
கம்பி வச்சு கட்டியாச்சு. இப்போ இதை உக்காரத்துக்கு ஒரு பலகை மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அந்த பலகை நீட்டாக இருக்குது, தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்குவோம். இதையுமே நம்ம கம்பி வச்சு தான் கட்ட போகிறோம். ஆணி வச்சு அடித்தோம்னா அந்த பலகை கண்டிப்பாக பொழந்துரும். ஆணி வச்சு அடித்தோம்னா விரிசலும் விடும், அது பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் கம்பி வச்சு கட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
எதுக்குதான் இத்தனை ஜம்மி போட்டு மூடிங்கிற?
வண்டி வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. பசங்க உக்காந்தா பிடிக்கிற மாதிரி ஒரு கட்டையை வச்சு கட்ட போகிறோம். ரெண்டு கயிறில் முன்பக்கத்தில் ரெண்டு கட்டையை வச்சு கட்டிட்டேன். இந்த கயிறை அந்த வண்டியில் முன்பக்கத்தில் வச்சு நம்ம பிடிமானத்துக்கு தகுந்த மாதிரி கட்டிக்க வேண்டியதுதான். ஃபுல்லாக பக்காவாக வண்டி ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது ட்ரைவ் பண்ணி பார்த்துட வேண்டியதுதான். பசங்களும் எப்போ கையில் கொடுப்போன்னு பயங்கர ஆர்வமாக இருக்காங்க. வண்டி ஓட்ட போகிறோம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
நவரா நவரா.
உண்மையிலுமே செம்ம மாசாக இருந்துச்சு. பசங்களாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. சின்ன வயசில் கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த வண்டி நீங்கள் ஓட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வண்டியை நீங்கள் ஓட்டிருக்கீங்களா இல்லையா, இல்லை பார்த்துருக்கீங்களா இல்லையா, கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விடுங்க.
இந்த மாதிரி ஃபன்னியான ஜாலியான வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுவீங்க.
அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.